குபேரா படத்தோட ரிலீஸ் தேதி அறிவிச்சிருக்காங்க.
நாகர்ஜுனா, தனுஷ், ராஷ்மிகா மந்தனா நடிப்புல உருவாகி இருக்க படம் குபேரா. இத பிரபல தெலுங்கு சினிமா இயக்குனர் சேகர் கம்முலா இயக்க, படத்தோட முதல் பாட்டு சமீபத்துல வெளியாகி செம வைரலாச்சு. இந்த படம் ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்த நிலையில இன்னும் நாற்பத்தைந்து நாள் தான் இருக்குன்னு ஒரு போஸ்டரோட படக்குழு ஞாபகப்படுத்தி இருக்கு. தனுஷ் ராஷ்மிகாவோட அந்த போஸ்டர் இணையத்துல வேகமா பரவ ஃபேன்ஸ் ஹார்டின் விட்டுட்டு இருக்காங்க.
சச்சின் படத்தோட டைரக்டரையும் அவரோட மகனையும் கூப்பிட்டு மகிழ்விச்சிருக்காரு நடிகர் விஜய்.
விஜயோட சச்சின் படம் ரீ ரிலீஸ் ஆகி தியேட்டர்ல செம வரவேற்பு. ஃபேன்ஸ் ஆட்டம் பாட்டம்னு செம வைபாக ஹீரோ விஜய நேரில் சந்திச்சு மகிழ்ச்சியை பகிர்ந்தாரு படத்தோட இயக்குனர் ஜான் மகேந்திரன். தியேட்டர் கொண்டாட்ட வீடியோக்களை பார்த்து விஜய் மகிழ்ந்ததாவும் ரசிகர்களோட அன்பு அவரை மிகவும் சந்தோஷப்படுத்தியதோடு கடவுளுக்கு விஜய் நன்றி சொன்னதாவும் ஜான் மகேந்திரன் பதிவு போட்டாரு. ஜான் மகேந்திரன் கூடவே அவரது மகன் கெவின் ஆடம்ஸும் விஜய சந்திச்சு அன்பை பகிர்ந்துகிட்டாரு. அப்ப அவருக்காக ஸ்பெஷலா தான் உருவாக்கின கலை வடிவத்தை காமிச்சதாவும் அதை பார்த்து சிரிச்சுட்டே கையெழுத்து போட்டதாவும் நெகிழ்ந்திருக்காரு. தான் உன்னோட ஆர்ட் ஒர்க்ஸ நிறைய பார்த்திருக்கிறதா விஜய் சொன்னதை கேட்டு மகிழ்ச்சியில ஸ்டன் ஆயிட்டதாவும் நெகிழ்ந்துட்டாரு கெவின் ஆடம்ஸ்.